இப்ப அதுக்கப்புறம் பலாப்பட்டு கிருஷ்ணன், ஆ பலாப்பட்டு மணிகண்டன், தோப்பு கொல்ல முருகன், ஆ இந்த சடகோபுர இவங்க கிட்டெல்லாம் குடும்பம்.
ஆ கிருஷ்ணா, அப்புறம் ஆ ஆ பள்ளிச்சேரி.
அந்த பக்கம் இந்த பக்கம் இவங்க கிட்டலாம் குடும்பம்ட்டு வந்துட்டான்.
ஆ இங்கே வாத்தியார் கூட இருந்தா.
ஆ யாரு கத்தாமுத்து ராஜேந்திரன், ஆ வடகுத்து ஒத்தாங்கோட்டை, இவங்க இவங்க கிட்ட பூரா குடும்பம் நாள் நான்.
ஆ ஆ ஆ எந்த எவங்கிட்ட இருக்கிற பூரா அவர்கிட்ட வாழ்த்துவான்.
அப்படி இருந்தாலும் சாமிக்கு சபைக்கு வணக்கம்.
ஆமாம், வணக்கம்.
தந்தையை வளர்க்க வேண்டும்.
ஆமாம்.
வாங்க.
ஆ
போ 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 போ.
ஐயம்மா
ஐயா தந்தை யாரை கோடி பார்த்தா படித்த நாட்டி, தந்தை யாரை கோடி பார்த்தா படித்த நாட்டி,
கோடி
உன்னுடைய வாசல இருந்தாலும் இந்த மகள் கோட்டான கோடி வணக்கம்.
ஆ என் மகளை பார்த்தாயா?
பார்த்துனாங்கிறேன், அன்னாடம் பார்த்துனாங்கிறேன். முன்னையாரம் இல்லை, பன்னெண்டு வருஷமா பார்த்துனாங்கிறேன்.
அன்னாடம் பார்க்க
பன்னெண்டு வருஷமா பாத்துக்கிறாரா என்ன, வேற யாரையும் பார்த்தது கிடையாது.
அன்னாடம் பார்க்கறான்.
ஆமா, அன்னாடம் பார்த்தது இல்லை, பன்னெண்டு
ஆ நைனா
அம்மா என் வாடாத முல்லை அரும்பே அரும்பே, அம்மா என் செல்ல கண்ணே, ஏ வாடாத முல்லை அரும்பே, ஏ வாடாத முல்லை அரும்பே, என் செல்ல கண்ணே, ஏ வாடாத முல்லை அரும்பே, ஏ தேடாத்தி ரவியமே, என் தெகிட்டாத செங்கரும்பே, ஏ தேடாத்தி ரவியமே, என் தெகிட்டாத செங்கரும்பே, அது ஈடோ உடன் பருவல் ஈடிலாழையே.
வருஷமா.
நைனா
தந்தை என்ற வாசத்தோடு வாதம் அணிந்தாய்.
ஆமா ஆ ஆமா
நல்ல முறையிலே அந்த தூமாதேவியின் அருளால் நல்ல முறையோடு வாழ்க என்று ஆட்சி கொடுத்திருக்கிறேன்.
அதானே என் மனதில் வருகிற எடுத்து கேட்கலாமா?
கேளுமா, கேளு கேளு.
ஐயா வாழும் என்று வாழ்வுறுத்த அப்பா வல்லவரே எனது தந்தையோ ஐயா எனது தந்தையாரம் இந்த மஞ்சள் வரவழைத்தவு
தூண்டா
இந்த வள்ளியாரை வரவழைத்த செய்தி என்னவோ?
அந்த தேதி மகிழும் பாரி சொல்லுமே பதில்
என்னம்மா கேட்க போறா?
இருந்தாலும் சின்ன சின்னஞ்சிறு பிள்ளை அது இருக்க முடியாத என்ன ஒரு பொருட்டாக வர சொன்ன காரணம் என்னப்பா?
ம் என்ன அவ்வளோ அக்கறையா கேட்குறா?
ஆஹா, பாடசாலைக்கு போகணும், எனக்கு இப்பெல்லாம் பள்ளிக்கூடம் நாள் ஆகிப்போச்சு, அதனால என் கூட இருக்கிற தோழி பெண்ணெல்லாம் தேடுவாங்க.
ஆமா,
என்ன அப்படின்னு அதனால
ஏண்டிய என்னை மட்டும் விட்டுட்டு வந்துட்டு நீ? மகாராஜா வணக்கம்.
நல்லது. இது யாருமா இது? பாப்பா
நான் கோழி.
இதுதான் தோழி.
வான் தோழியா?
ஆமா
நல்லா இல்லை நானு.
ஐயோ அழவாக்கிற அம்மா ஓதுவேன் கேளும் அம்மா, ஓடுவேன் கேளும் அம்மா, அம்மா ஓதுவேன் கேளும் அம்மா, காதல் கச்சேரி ஓதுவேன் கேளும் அம்மா, அம்மா கேளும். நமக்கு தூவாதி அங்கிருக்கிறது, அதற்கு பூஜை புரிய வேண்டும்.
ஆமா ஆ என்று அதுதானே நைனா, இதுவரைக்கும் நீங்க சொன்ன வார்த்தையை நான் மீன் நடந்தது கிடையாது.
நந்தவனத்திலே சென்று மலர் ஜலம் கொண்டு வரணும்.
அதனால் வேண்டி தாதி பெண்ணை நானும் சென்று மலர் ஜலத்தை கொண்டு வரும். நீங்க இல்லறத்துல இருங்க.
தாதி பாப்பா பாப்பால போய் அங்க மேய்ச்சிட்டு போறதுனா
வந்துட்டேன் வேதி. ஏன் நான் மாட்ட மாட்டேன், நான் அழுவா இல்லை மங்களகரமா.
அருமையாகிற.
ம்
சரி போய்
போகலாமாடி?
நாங்கள் போய் வரோம்.
அடி வாருமாடி, வாரும் போகலாம்.
ஆடி போகலாம்.
வருமாய் வருமடி வாரும் போகலாம். அடி வருமடி வாரும் போகலாம். வருமாய் வருமடி வாரும் போகலாம். தம்பி, நந்தவனம் வந்து விட்டோம்.
ஆ ஆமா.
இருந்தாலும் இது இருக்கிற நந்தவனத்தை பார்த்தார்.
ஆ இந்த மாமா சூம் பண்ணி சூம் பண்ணி எடுக்குது.
ஓ,
ம் ம் போங்கப்பா. வாத்தியாரே இந்த மூணு மணி ஆகுது, இந்த வாத்தியாரே வரல.
ஏ வந்துட்டு ஒரு ஏ ஒரு நிமிஷம், எங்க வேலை ஆய கட்டிக்கினு நான் அப்படியே
எத்தனை ஆமாம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அவசரப்படுற நீ
எனக்கு சொந்தமான நந்தவனம் பாராய், அக்காவும் பாட்டியரும் கூடு கட்டும் ஜோராய்.
இன்னும் வேலை ஆக வேணாம்.
எனக்கு சொந்தமான நந்தவனம்
<laughs>
அக்காவும் பாட்டியரும் கூடு கட்டும் ஏண்டி உனக்கு ஏதாவது தெரியுதாடி? மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் வண்டிகள் இங்கரமிட்டு செல்வதும் அதை பார்த்தாயா எப்படி இருக்குது?
என்ன அம்மா? ஆமா, பாடுவதும் ஆ ஆமா ஆ ஆமாம்மா.
அழகாக இருக்கின்றது. ஆனா இருந்தாலும் இப்ப நம்ம வந்து விளையாடிட்டு போலாமா இல்ல வேற ஏதாவது?
ஆ ஆ ஆ விளையாட்டு போகணும்.
என்னடி
ஐயோ.
என்னடி இது?
இது என்ன அம்மா
என்ன எடுத்துக்கிற மாத்திக்கிற எடுத்துக்கிற மாத்திக்கிற
இதை எடுத்து மாட்டுச்சு அரிப்பாக்குது.
Yeah.
என்னடி?
ம்
எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
ஐயோ ஐயோ வெகு வேலை செய்யறாள. ஏன் எங்கெல்லாம் குத்திக்க பாரு, என்னடி இது?
ஒரே ஈரு பேனுமாக்குது.
அப்படி தெரியல மாதிரி சூப்பர் சார் காயட்டும் காயட்டும்.
ஈரி அம்மா காய வச்சுட்டு வரோம்.
ஏண்டி நம்ம எப்பொழுது ஆ சத்தாங்க அடிக்கலாமா?
ஆ ஆமா ம் ஆடிக்கலாமா?
வாங்க.
ம்
இருப்பு நாற்காலி போட்டு கொண்டா துறை என்ன தளம் இது திட்டு கொண்டாரு. ஐயா இருப்பு நாற்காலி போட்டு கொண்டு அடி இருப்பு நாற்காலி போட்டு கொண்டா துறை என்ன தளம் இது திட்டு கொண்டாரு. ஐயா பழம் போலவே தொப்பக நபதி எப்ப வரு வர பாருங்காடி. ஐயா ஊரையில விலை அறையில ஒரு மொத்த மணியதை கண்டெடுத்தது.
ஆ
ஒரு மொத்த மணியதை மொத்த மணியதை வாடி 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 வாடி
அப்பாடி ஆ கிளம்பி விட்டால்.
வந்து விட்டோம்.
ஆ
ஆமா, காரியத்துக்கு போனா தான் ஒரு ஆள் வந்தா சரிதான்.
ஐயோ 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 ஏன் அம்மா எப்படி தான் அம்மா கட்டிங்கிற இதை?
ஆ
சி
என்னது அது இல்லடி,
டேய் அதான் நேரா ஏத்துறிய, இப்படி ஏத்துறிய
அதுக்கு தாண்டா வருவ நீ.
அப்படின்னா நீ பண்ற
அதெல்லாம் விடுடி.
ஆ ஒரே
சாட்சி இல்லையா?
இருந்தாலும் நம்ம ஜல ஜலத்துல
வேக்காடாக்குதுடா.
வேக்காடை எப்படி
ஆடலான்னு ஒரு எண்ணம்.
ஆமா.
குளிப்பம்மா.
ஐயோ நான் குளிக்க வரல.
யா யாண்டி
ம் பாசம் ஓட்டிக்கும்.
ஏய் குளிய, போய் குளிய, அடி வாடி
எதுல
சந்து கண்ட பாசம் ஓட்டிக்கும். நான் வர மாட்டேன்.
ஐயா ஜலத்தில் ஆடுவோம் மின்னலாம் ஜலத்தில் ஆடுவோம் பெண்கள்லாம் ஜலத்தில் ஆடுவோம்.
சரியா?
ஐயா குளத்தில் ஆடுவோம்.
எப்படி நல்லா வச்சிருக்கா?
ஆடுமாறாய் விளையாடுமாறாய்.
ஏய்
சொல்றது தண்ணியா
ஆ
என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே எனக்கு விளங்கல.
எங்கடா அது தடா தேடிங்கிறேன் நான்.
ஒண்ணுமே அத்தனை ஊற்றக்கூடாதா?
என்ன பண்ண போகுது?
தண்ணி மேலே ஐயப்பா குளிச்சுட்டு ஈரத்தோட வந்து
இரு வரேன், இரு. ஒன்றும் குளிக்கவே இல்லை நான்.
மண்ணமா குளி.
நீ தான் ஒன்று பூச்சிக்கா. ஏம்மா
ஐயோ ஐயோ தாவி,
என்ன குளிச்சு குளிச்சினே இருக்குள்ள என்னம்மா?
ஏய் இங்க வாய.
ஆ என்ன
வானாயா
என்ன இது
எனக்கு என்ன தெரியல, வயித்த வலிக்குது, அடி வயித்த வலிக்குதுடி.
அடி வயிற்று வலிக்குதா?
ஐயோ மரம் ஈரமா இருக்குது, எங்க என்னமோ மாதிரி இருக்குதுடி. ஆமாண்டி, இது என்னன்னு தெரியலையே, எதுன்னு தெரியலையே.
ஒரே நத்தமா, எனக்கு நத்தமா போகுது.
ஏண்டி
ஐ என்ன சிவப்பு சிவப்பாக்குது?
தெரியலையாடி?
ஐயோ ஐயோ.
ஏ இருந்தாலும் இதெல்லாம் சொல்வாங்களே ஐயா புஷ்பதியானாரே இன்றைய நாளே ஐயா புஷ்பவதியானாலே ஐயா புஷ்பவதியானாலே ஐயா பொம்மி நாயகம்.
ஆ ஆ ஆமா ஆ
இதனால பெரியவங்களா சொல்லுவாங்க, இது போல பெரிய பொண்ணாயிருப்பாங்க.
ஆ ஆமா பெரிய புண்ணா.
வேண்டா பெரிய பொண்ணு பஞ்சு ஓட்டி வா, போய் எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு ஓடு.
சரி நீ இங்கே உக்காந்துரு, வயிற்று வலிக்குதுன்னு சொல்றா.
ஆமாம் நான் வரமாட்டேன். ஆ சொல்லிட்டு வா.
நான் அப்பா கையில் போய் சொல்லியா அப்பா இட்டுன்னு வரேன். மன்னவாரோ மன்னவாரோ மன்னவாரோ.
மண்ணை வாரத்து இல்லையா?
மஞ்ச
ஏன் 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 கட்டுவிட்டா மண்ணை வாரத்து இல்ல மண்ணவரே.
ஏய்
என்ன மாதிரி பொண்ணு தான் ஓடாராம் பாரு.
என்ன என்னடி?
ஆங்க நானும் அம்மாவும் குளிக்க போனோமா, நந்தவனம் போனோம், தட்டாங்க அடிச்சோம்.
ஆ ஆ நந்தவனம் போனீங்க. நல்லா நீட்டி முச்சு, நல்லா நீட்டி முச்சு நந்தவனம் போனீங்க.
நந்தவனம் போனோம், தட்டாங்கி அடிச்சோம்.
தட்ட தட்ட குளிக்க போனீங்க.
குளிக்க போகணுமா? குளிக்க போகிறதுக்குள்ள நான் அடி வயிறு வலிக்குதான்.
பாப்பா மூச்சு மூச்சு.
ஆ பாப்பாவுக்கு பாப்பாவுக்கு மூச்சு விட்டு போச்சு.
ஐயோ பாப்பா மூச்சு விட்டுட்டான்.
பாப்பா மூச்சு விட்டுச்சு.
என்னடா பையன்
பாப்பா மூச்சு விட்டுச்சு.
ஓ
மூச்சு விட்டுட்டு பாப்பா.
அட மூச்சு விட்டுருச்சுன்னா அப்ப நான் சொல்லக்கூடாது அத்தா,
பாப்பா மூச்சு விட்டுச்சு. அடி வயிறு வலிக்குது, பாப்பா மூச்சு விட்டுச்சு.
அது அவளே கேளு.
என்ன தான் விவரம் சொல்லு. பின்னால பார்த்தா
அடி வயிறு வலிக்குது, பாப்பா மூச்சு விட்டுச்சு. சோப்பு சப்பா போகுது.
பின்னால பார்த்தா ஒரே தான்.
ஆ பின்னாடி பார்த்தா ஒரே ரத்தம் நத்தம்.
ம்
நத்தல் இருந்துட்டான தூரு
தடி பண்ண தடி பருவம் தடி பருவத்தில் ருதுவாகி விட்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆ அதே தான்
இன்னைக்கு ஒரு நாள் நான் அனுப்பினது தப்பா போச்சு.
ஆ அதான் உனக்கு வந்தா சாண்டா குச பையா.
இன்றைக்கு ஒரு நாள் நந்தவனம் அனுப்பினது தப்பா போச்சு.
அதே தான்.
ஆ
ஆ
அடவி ஆகிய வனத்திலே போய் புஷ்பவதியாகி இருக்குது.
ஆமா.
இன்னைக்கு என்ன கிழமை?
ஆ
இன்னைக்கு என்ன கிழமை?
வெடிஞ்சா வேலைக்கிழமை,
பாரு கரெக்டா.
பாராண்டா
புதன்கிழமை கங்கணம் கொடுத்துருந்தாங்க, பாரத கொடுத்து போகணும்.
இன்னைக்கு புதன்கிழமை
ஒரு நாள் மாறி சொல்லிக்கிறான். தூங்கி இருக்கிறான்டா அப்பா.
வெடிஞ்சா.
வெடிஞ்சா
ஆ
இன்றைக்கு செவ் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை.
உதங்காமடா செவ்வாய்க்கிழமையாச்சு.
சிவன் குருவேர்கள். இன்றைக்கு செவ்வாய் தோஷம் பீடித்து விட்டது.
ஆமா.
அதோடு கிடையாது, அஷ்டமி நவமி இன்னைக்கு செவ்வாய் தோஷம் பீடித்து விட்டது.
ஆ ஆமா. ஏய்
கானகத்திலே உருவான பெண்ணை இந்த நாட்டிற்கு அழைத்தோமானால் இந்த நாட்டிற்கு அவக்கேடு வரும்.
ஆ ஆனால் ஆ
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் அங்கே தான் இருக்கணும்.
ஆமா அங்கே தான் இருக்கணுமா?
கானகத்திலே ஒரு சீந்தல் கொடி மண்டபம் கட்டி அங்கேயே விடுத்து நாற்பத்தி எட்டு நாள் முடிந்ததின் பிற்பாடு மறுபடி கொண்டு வந்துதான் இங்கே மஞ்சள் நீராட்டு விழா செய்யணும்.
ஆ கட்டி ஆமா ஆ ஆ ஆ சேர்க்கணும், செய்யணும்.
அதனால் வேண்டி அங்கேயே
ஆ ஆ
ஆறு ஆளுக்கு நான் ஒருத்தன் கூட சேர மாட்டோம்.
ஆ
என்ன என்கிட்ட சொல்லலாம்.
அங்கே அடவியாகிய வனத்திலே என் மகளானவர் உருவாகி விட்டாராம்.
ஆமா.
உருவாகி விட்டது.
அங்கே ஒரு சீந்தல் கொடி மண்டபம் கட்டணும்.
மண்டபம் கட்டணும்.
அதோடு கிடையாது,
ஆ
ஆ
எதிரே ஒரு குடிசை தனியாக கட்டணும்.
தனியா போகணும்.
தனியாக கட்டணும்.
அது யாருக்கு?
எங்க
ஆ
ஆ
எங்க பொண்ணு இருக்க வசதியாகும்.
ஆமா
வசதி
ஒரு ஆள் உக்காடுற மாதிரி எழுந்திருக்கிற மாதிரி சின்ன குடிசை ஒன்று கட்டணும்.
குடிச்ச ஒன்று கட்டணும்.
கட்டணும்.
போய் கட்டிட்டு வா.
ஆ
இதோ அப்படியே கட்டி வரோம். இதோ மகாராஜா இதோ ஆய் போய் கட்டிட்டோம்.
ம் ஆகி போச்சுங்க.
கட்டியாச்சா?
ம்
கட்டியாச்சு.
நீ அங்கேயே இருங்க.
பாப்பா எங்கே உடச்ச?
அது இருக்கபடியான மாதுகேசன் நான் எங்க இருக்கிறார் பாரு.
ஆ
ஆ ஆ இதோ கூப்பிட்றேன்.
இதோ இட்டுன்னு வரேன் இரு.
செம்மறி பாரு, அதுக்கப்புறம் நான் யாரும் கேட்கறதுக்கிறேன்.
சரியா? அப்படி இருந்தாலும் பாப்பா பார்க்கணும். வா போவோம்.
வா பாப்பா பாரு.
போ, நீ முன்ன போ.
வா, நான் முன்னே போகிறேன். பாப்பா இட்டுன்னு போய் காமிக்கிறேன். இதோ இருக்குது பாரு.
பாப்பா
அப்பா கிட்ட வரக்கூடாது.
ஆ சரி, ஒன்றும் இல்லை, யார் ஒன்றுக்கும் அஞ்ச வேண்டாம்.
ஆ அதனால்
நீர் உருவான நேரம் சரியில்லை.
அதனால்
உனக்கு செவ்வாய் தோஷம் பீடிக்கப்பட்டது.
ம்
அதோடு இல்லை, அஷ்டமி நவமியும் பீடிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ஆ
அதனால் இதோ மண்டபம் கட்டியிருக்கிறோம், சேந்தற்கொடி மண்டபம்.
ஆ இருந்தா தனியாவா?
இந்த மண்டபத்திலே இரு. உனக்கு நான் உனக்கு காவல் ஆள் விடுறேன்.
யார?
நான் மாதுகை சின்னானை விடுறேன்,
மாதுக?
சின்னானை விடுறேன். வயசான கிழவன். ஏமா இங்கே இரு தோழியே,
சரி போ.
ஆ இதோ வந்துட்டான்.
நீ இங்கே இரு.
நான் இங்கே இருப்பா.
நல்லவனா பார்த்து விடு காவலுக்கு. லேவிடி பையனை விட்டுற போறேன்.
மாதுகசின்னான்
மகாராசா வணக்கம். மகாராசா
வணக்கம். பொழுது வெடித்து விட்டது, இன்னும் மிதியடியை காணாம என்ன?
அதுக்கு தான் நான் தோலை உர போட்டு நான் மாட்டு என் வேலையை பார்த்துருக்கிறேன். என் பொண்டாட்டி ஆவாரம் பட்ட வெட்ட போனா நேரம் ஆயிடுத்து மகாராசா.
ஆறு தோலை ஊற போட்டுக்கிறா.
மாட்டு தோலை மகாராசா, யாரு சொல்லணும் நேரம் தெரியா காலம் தெரியாத நீ பேசுவ.
ஒரு வேளை ஏன் ஏன் தோலை ஊற போட்டுக்கிறேன்னு கேட்டான்.
இல்ல மகாராசா, உங்ககிட்ட அந்த பேர் நான் பேசுவேன்னா உங்ககிட்ட நான் வாங்கி தூண்டுறேன்னா
ஒரு காரணமாச்சு.
என்ன காரணம் மகாராசா?
என் செல்வ மகளாயிருக்கும்படியான பூமியானவள் அடவியாகிய வனத்திலே சென்ற அந்த வனத்திலே தாதி மாரோடு விளையாடக்கூடிய சமயத்திலே ருதுவாகிவிட்டாள்.
ஆ ஆ சமயத்தில் ஆ ஆ ஆ செவ்வாய்க்கிழமை ஆ ஒன்று குடித்து ஆ
அதை அச்சரித்து அந்த ஜாதக முறைப்படி பார்த்தால் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் தோஷம், அஷ்டமி எல்லாம் ஒன்று கூடி இருக்குது. அதனால் இங்கே நாட்டிற்கு கொண்டு வந்தால் நாட்டிற்கு ஏதாயிலும் கெடுதி வரும்.
ஆ ஆ ஆ
அதனால் வேண்டி நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் அங்கே இருக்கணும்.
ஆ
அங்கே ஒரு என் மகளுக்காக ஒரு குடிசை கட்டியிருக்கிறான், உனக்கு ஒரு சின்ன குடிசை கட்டியிருக்கிறான்.
ஆ சரி.
அங்கே செல்ல வேண்டும்.
ஆ
கைகோராகிய சூரியன் அஸ்தமானால் அங்கே செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ
அன்றிரவு தங்கி மறுபடி காலையில நீ வீட்டுக்கு வந்துடணும்.
சரி.
அங்க இருக்கிறியா?
ஆ நான் போய் வரேன்.
வா. ஆ போ.
காவலுக்கு தானே போனோம், நான் போய் வரேன்.
ஆமா ஆமா.
டே பையா டேய், அதுக்குள்ள போட்டானா இங்க வா, ஏந்து வாடா.
என்ன கேட்குறேன் கேட்குறேன்.
இது பெரிய இடத்து சமாசாரமாகுது.
ஆமா,
என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போகணும்.
பொண்டாட்டி கூப்பிட்டு சொல்லு.
பொண்டாட்டி கூட்டு சொல்லி அண்ணா அம்மா எங்க போனாங்களோ ஏது போனாங்களோன்னு தேடுவாங்க.
ஆமா,
அடியே சிலிக்கி வீராயே,
என்னடா கேவா, என்னடா உனக்கு எந்த நேரமும் தெரிஞ்சு கேவா கேவா என்ன சமாச்சாரம் உனக்கு?
ஏண்டி உனக்கு எந்த நேரமும் கிழவா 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 கிழவான்னு உனக்கு
சரியாக கொடு.
எந்த நேரமும் என்ன எதுக்கு தான் கூட்டுக்காரர் சொல்லு பாக்கும்.
பத்தலடி. ஒன்றும் இல்லடி, நம்ம ஆண்டா இருக்கிறாரு மகர மகராசா, அவங்க பொண்ணா பிறந்து இருக்குது பொம்மி நாயகி.
ஆ நம்ம ஆண்ட விட்டு. ஆமா ஆமா, அது பொம்மை நாய்க்கு கித்து என்னாச்சு?
காது காட்டான் காது காட்டான் முக்கியமான சமாசாரண்டி.
என்ன சொல்லத்தா?
ஆமாண்டி,
பையா எங்களுக்கு வடை வரும் பாயாசம் வரட்டா பையா.
ஓ,
இன்னைக்கு வடை பாயாசம் எல்லாம் அப்படிலாம் வரட்டும் இன்னைக்கு.
பாயாசம் வரும். ஆமா, கல்யாணம் நடக்க போகுது.
எங்க ஆண்ட ஊர்த்து ஆண்ட ஊர்த்துல நல்லதுன்னா நல்ல செய்தி நடக்க போதுரா.
கல்யாணம் கல்யாணம்
ஒன்னு என்ன கல்யாணம் இல்லை அதான் அதான் என்னடா பார்த்தா கம்யூனிட்டி ஆண்ட செய்தி விட்டு இன்னைக்கு ஆண்ட ஊத்துற நல்லது ஒன்று நடக்க போகுது.
அதுதான் நடக்கத்தான் போகுது.
இன்னைக்கு குண்டாலும் நாங்கள் எத்துன்னு காலையில கிளம்புனோன்னா பாயாசம் வடை எல்லாம் வடை பாயாசம் ஓட்டு ஓட்டம் தான் கொடுப்பாங்க.
ஆ ஆமா, சரி, ஆம்பளை அனுப்பு.
ஓட்ட வர சொல்லி என்ன வர சொல்லி கைன்ற நீங்க தயிரா ஓட்ட வர சொல்லி என்ன வர சொல்லுவோம் நீ நீ எல்லாம் பார்த்த உடனே தெரிஞ்சு நீ என்ன வர சொல்லுவோம் நீ
எல்லா வடையும் விடுவோம்.
என் பொண்டாட்டி பார்த்தா தான் உனக்கு ஓட்ட ஓட்ட ஞாபகம் வருது.
ஆ ஆ ஓட்ட ஓட சொல்லு நீ ஓட்ட ஓட நீ கிண்டி கொடுக்க மாட்ட.
இருக்கட்டும் இருக்கட்டும், நானு எல்லாம் ஒன்ன சொல்லண்டி சிலிக்கி ஒன்ன சொல்லி போவாதடி சோறு வாங்க.
நீ பார்த்த ஒரே ஓட ஓட ஆட காணாம நம்ம குண்டா எத்தனை வர்றோம் தா குண்டா எத்தனை வர்றோம்.
ஆ
நம்ம பெண்ணு ஊத்த ஆண்ட ஊர்த்து வந்துக்குதுன்னா அப்ப நான் குண்டா எத்தனை எல்லாம் எத்தனை வர ஆண்டெல்லாம் எத்தனை வர தன்னை போயிட்டு
ஆ நீ எத்து வரத்தாடி அங்க செவ்வாய்க்கிழமை இதுவாய்க்கு தாண்டி
ஆ ஆ ஓ ஆமா, நேரத்தில் அந்த பொண்ணு வந்து மட வாசல் கித்து பழகுது அதுக்கு நம்ம தின்ன பண்ணது கால காலமாக காந்து வந்து கண்ணு நல்ல நேரமாக வந்தது அப்போ அதுக்கு தான்.
ஆறு இதுவாய் தாண்டி அது. அதனால அஷ்டமி நாம இருக்குதான் நாற்பத்தெட்டு நாளைக்கு அங்கேயே அந்த பொம்மி நாயகத்துக்கு சீந்தல் கொடி மண்டபம் வச்சுக்கிறாங்களாம்.
ஆ அதனால ஆ ஆ ஆ ஓ அந்த நாற்பத்தெட்டு நாள் காய்ச்சி தான் அப்போ சோறாக்கி போதும் காய்ந்த மாது.
இது பொழுது போனா ஆமாம், நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு தாண்டி நீ இது குண்டா எடுத்து வர ஓரண்டி.
நான் இதுக்குள்ளங்காட்டி நான் குந்தா இருக்கிறான், ரசம் ஊற்றி வரலாம், சாம்பார் ஊற்றி வரலாம், ஒரு வாரத்துக்கு சுத வச்சு குடிக்கலாங்காட்டின்னு பார்த்தேன் நான்.
அதுக்குள்ள நான் பூட்டை கண்ணி தண்ணி வச்சுக்கிறேன், அது குடிச்சிக்க காலத்தை கழிச்சுக்கு.
என்ன ஊ மொத்தம் தாளாரமாக ஊற்றி குத்துருவோம் நீ மொத்தம்.
ஆ இந்தா ஏ ஏண்டியா இந்த இந்த ஆண்டு அன்னைக்கு வந்தாரு பக்கே போற பார்க்க போன தள்ளுனாரு, என்னதான் பண்ணாரு ஒன்னா?
ஊ ஊன்ற பார்க்க தெரியுது ஆளுக்கு தாத்தம் பார்க்க இந்த ஓத்த ஓத்த சேடா வச்சுனோம். ஆ ம் பயிர் போட்ட கணக்கு கேட்கணும் சொல்லி தள்ளிக்கணும் ஒருத்தான அந்த ஆள் தேத்து.
ஆ இப்படியா பண்ண ஏயா?
பயிர் போட்ட கணக்கு தள்ளுன்னு சொல்லி தள்ளி வித்தான் அந்த ஆளு.
ஆ
அப்புறம் ஆண்டை ஊற்றி நீ கூப்பிடான்னு சொல்லி நீ போனான்னு கிடைக்கிற நீ
ஆ காவலுக்கு போறேன்டி.
நீ போயிட்டு காலைல போனி எப்போ போனி எப்போ நடத்தி நீ ஏத்தா?
நான் காலைல போக மாட்டான், பொழுது போய் அஞ்சு மணிக்கு மேல போவோம் காவலுக்கு.
ஆ அஞ்சு மணிக்கு போய் எப்போ நீ காலை எப்போ போய் நீ காலை எப்போ அந்த கனி ஊற்றி கத்தினா அந்த கனி ஊற்றி அப்படியே கிடக்குது.
வெடிஞ்சு வந்துட்டு வண்டி.
மாடு கத்தாத்த மாடு ஆள் கனி ஊற்றி கத்த
நீ பாத்துக்காண்டி ஆடி, நீ பாத்துக்காண்டி பெரிய அத்து சமாச்சாரண்டியா.
ஆள் ஒன்று கூட.
உன் கோலனுக்கு கேச்சாடா கொஸ்டின் வச்சு போட்டு போனான் நீ ஊற்றி நாப்பம் வச்சுக்கோ நான் தாத்தா. ஆ ஆ நீ எப்போ நீ கிளம்புடா பண்ணி அப்போ மாது எங்கே ஊற்றி ஊத்தத்து?
இருக்கட்டும், நான் கிளம்புறேன்.
நான் நாத்தாமுக்கு ஒரு ஊற்று கையில் ஊற்றி ஊற்று தரலாம் கதம் இல்லை
அது ஐயோ பூரா கா மடங்கிக்குது, இப்போ தான் அது மாதிரி தான் ஓட்டி போய் விட்டுட்டு போறான்.
எல்லாரும் மலாட்டை பண்ண மலாட்டை போட்டுக்கிறேன். நீ என்ன போட்டுக்கிற? நீ என்ன போட்டுக்கிற சொல்ல சாடக்க சொன்னேன்.
நெல் தான் போட்டிருக்கு, நெல் போட்டிருக்கு,
நெல்லி அம்மா அம்மா வேலையை தான் வெளிச்சு வந்துட்டா அதை கொண்டு போய் ஊற்று வந்து தரலாம்.
விளையணும். ம்
விட்டுட்டு வந்து அங்கே போய் விட்டுட்டு வந்தா யாரு வாங்கி கட்டிக்கிட்டா மத்தத்தா?
யா என்ன ஒரு என்னத்தான் உனக்கு சாணா கொஞ்சம் என்னத்தான் நினச்சிக்க நீ சொல்லி பார்க்கும். என்னதான் பேசிக்கிறேன்? என்ன தமிழா பேசி இங்கிலீஷ் பேசுகிறேன்? ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா டாமா நினச்சிக்கிறேன் நான்.
ம் ம் ம்
அப்படி எந்த போதிலும் நீ சீக்கிரமா சென்று பார்த்துட்டு நீ சாயந்தரம் அஞ்சு மணி போய் காலைல மாது வாத்தி மாங்களா சேடா வச்சு நீ வந்து என்னால முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா என்ன நொண்டி காலை வச்சு என்னால அப்பா அப்பா போய் வர முடியாது.
நான் காலையில வெடிச்ச உடனே வந்துட வேண்டி, நான் வெடிச்ச உடனே நான் வந்துடுறேன்.
நீ போனி. ஆமா ஆமா போய் வர.
ஒரு ஆளை சந்திக்கணும் போ.
அம்மா
ஆ
அசமானி அம்மா
ஐயா வாரு வாரும்
நானே
ஐயா வாரு வாரும்
ஐயா நல்ல காவல் புரிய
நல்ல காவல் புரியாளாகுமோ.
ஐயா வாரு வாரும் மாளிகை சின்னானே நீ நல்ல காவல் புரிய ஆகுமோ?
ஐயா வாரும் வாரும் மருகத்தினாரே ஒரு நல்ல காவல் புரியலாகுமோ.
ஆய தந்தை ஈரநேசகம் வாங்கி செல்வாயே
செல்வாயே
இந்த தையல் காவல் புரிய வெல்வாயே.
அந்த தந்தையிடம் காவல் செல்வாயே, இந்த தையல் காவல் புரிய செல்வாயே.
ஐயா வெல்வாயே.
செல்வோம் செல்வோம்.
அதோ எங்கட ஒரு குடிசைக்குது பாரு தனியா.
இருந்தாலும் என் தந்தை சொல்லுக்காக மதிக்கின்றேன்.
ஆ ஆ ஆ
நான் இங்கே இருக்கின்றேன். எதிரே ஒரு குடியல் இருக்குது பார், அங்கே இருந்து சரியான முறையில் காவல் புரிய வேண்டும்.
நீ அம்மா ராசாத்தி, நீ இந்த சிந்தல் கொட்டி மண்டபத்தில் இரு, நான் அந்த எதிர்க்கவே எனக்கு குஷி போட்டுக்கிறாங்களே அங்கேயே இருந்து நான் காவல் புரியுறேன்.
ஆ ம் ஆமா, நித்திரை ஆகக்கூடாது.
நான் தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன்.
ஆமாம்
பெரிய இடத்து சமாச்சாரம் இல்லை அது. நான் தூங்க மாட்டேன், நான் இங்கே நிற்கிறேன்.
ஆமாம். ஆ ம்.
இதை காவல் புரிந்தானே.
மாவிட.